நியதியின்படி ஒரு தூதுவன் தனது காரியம் முடியும் வரை எந்த ஒரு விருந்தோம்பலையும் ஏற்க இயலாது. ஆதலால் என்னை தாங்கள் மன்னிக்க வேண்டும். தற்பொழுது என்னால் தங்கள் விருந்தோம்பலை ஏற்க இயலாது.
ஆனால் தாங்கள் எங்கு வசிப்பீர்கள்?
அந்த கவலை தங்களுக்கு வேண்டாம் இளவரசே. அதற்கு நான் முன்பே ஏற்பாடு செய்துவிட்டேன்.
வாசுதேவா, தங்களுக்கான விருந்தோம்பலை தருவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இது நான் செய்த புண்ணியம்.
வணங்குகிறேன் மாதவரே. நான் வணங்கும் என் இறைவன் இன்று என் இல்லத்திற்கு வந்திருக்கிறார். இது நான் செய்த பாக்கியம். சேவகர்களே, வாசுதேவருக்கு உணவை பரிமாறுங்கள். உணவருந்துங்கள் பிரபு.
எனக்கு பிடித்தமான இனிப்பு வகைகள் தென்படவில்லையே.
இனிப்பு வகைகள் தங்களுக்கு விருப்பம் என்று நான் அறிவேன். ஆனால் அரசவையில் பாஞ்சாலிக்கு அவமானம் நிகழ்ந்ததிலிருந்து நாங்கள் இனிப்பு வகைகளை துறந்து விட்டோம்.
என்னை உணவு உண்ண அழைத்திருக்கிறீர்கள். ஆதலால் எனக்கு பிடித்தமான இனிப்பு வகைகளை உண்ணாமல் செல்ல மாட்டேன். வாருங்கள், இனிப்பு வகைகளை உண்ணுங்கள்.
அற்புதம் சித்தப்பா அவர்களே. அறுசுவை உணவை உண்ணுகிறீர்கள் போல் தெரிகிறது.
வா மகனே துரியோதனா, நீயும் இனிப்பை எடுத்துக்கொள்.
இனிப்பா? எனக்கா? தாங்கள் செய்த காரியத்தால் என் மனதிற்குள் ஏராளமான கசப்பு நிரம்பிவிட்டது. தாங்கள் இரட்டை வேடம் கொண்டவர்.
நீ என்ன கூறுகிறாய்? எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை.
ஆனால் எனக்கு விளங்கிவிட்டது சித்தப்பா. தாங்கள் என்னை அவமதிக்க விரும்புகிறீர்கள் அல்லவா? வாசுதேவர் அஸ்தினாபுரம் வந்திருக்கிறார். இவர் எனக்கு சம்மந்தியாவார். அனைத்து முறையிலும் இவரை வரவேற்று இவருக்கான விருந்தோம்பலை செய்ய வேண்டியது என் உரிமை. ஆனால் தாங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? இவரை இங்கு அழைத்து வந்து தங்களுடைய சூழ்ச்சியை நிறைவேற்றிக் கொள்ள அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டீர்கள்.
வாசுதேவரை இங்கு அழைப்பதில் என்ன சூழ்ச்சி இருக்கிறது துரியோதனா?
மாபெரும் சூழ்ச்சி இருக்கிறது, சூழ்ச்சி இருக்கிறது சித்தப்பா. ராஜசபையில் இவர் கொண்டு வந்த செய்தியை கூறுவதற்கு முன்பாக இவரை தாங்கள் அழைத்து வந்திருக்கிறீர்கள். எதற்கு? அந்த பாண்டவர்களுக்கு ஆதரவாக இவரை தூண்டுவதற்காக. இது சூழ்ச்சி அல்லவா?
அமைதியாக இரு துரியோதனா. இவர் ஹஸ்தினாபுரத்தின் மகா மந்திரி ஆவார். ஒரு மகா மந்திரியின் முன்னிலையில் இவ்வாறு நீ பேசுவது சரியல்ல. அந்த தவறை செய்யாதே.
இல்லை மாமா அவர்களே, என்று இதை நான் பேச வேண்டியது அவசியம்.
இவர் இன்று வரை அந்த பாண்டவர்களுக்கு ஆதரவளித்துள்ளார். ஆனால் என்னை எதிர்த்திருக்கிறார்.
துரியோதனா, நீ உன் நாக்காக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்றை மறவாதே, மகாத்மா விதுரர் அஸ்தினாபுரத்தின் மகா மந்திரி மட்டுமல்ல, அவர் உனக்கு உறவு முறையில் சித்தப்பாவும் கூட.
அந்த எண்ணம் இருந்திருந்தால் என்னை ஆதரித்திருப்பார், அந்த பாண்டவர்களை அல்ல. இவர் வெறும் ஒரு கபட நாடகம் ஆடத் தெரிந்த சூத்திரதாரி மட்டுமே. இவர் என்றும் எனது நலனுக்காக சிந்தித்ததே இல்லை. அன்றும் எனது தந்தை மன்னராவதை இவர் தடுத்தார். இன்றும் அதே போல் இவர் நான் மன்னனாவதை தடுக்கிறார். இது மாபெரும் தவறு சித்தப்பா. எங்களது உப்பை உண்டு தாங்கள் எங்களுக்கே துரோகம் செய்கிறீர்களே. இவர் உண்மையில் அதிர்ஷ்டசாலி. இவர் என் தந்தையின் தந்தை வழி மகனாவார். இல்லை என்றால் ராஜ துரோகி என்று கோஷணம் செய்து இந்த தாசி புத்திரனுக்கு தண்டனை அளித்திருப்பேன்.
துரியோதனா, என்ன வார்த்தை கூறினாய்?
தாங்கள் என்ன செய்கிறீர்கள் சுவாமி? சற்று அமைதியாக இருங்கள்.
ஏதும் அறியாத பாலகன் அல்ல இவன். இவன் செய்யும் அனைத்து தவறுகளையும் பாலகன் என்று மன்னிப்பதற்கு இவன் ஒன்றை மறந்துவிட்டான் என்று எண்ணுகிறேன். நான் எனது ஆயுத பயிற்சியை பெரியப்பா பீஷ்மரிடம் பெற்றுள்ளேன். இவன் எனது கடமையை சந்தேகித்து விட்டான். இவன் என்னை தேச துரோகி என்று கூறியது மட்டுமின்றி என் பிறப்பை களங்கப்படுத்தி விட்டான். இவனை நாடு கடத்த வேண்டும்.
நியாயமாக நான் தான் உங்களை நாடு கடத்த வேண்டும்.
எனது பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது, அதை புரிந்து கொள் துரியோதனா.
உனது வார்த்தைகளை கட்டுப்பாட்டில் வைக்க முயற்சி செய் துரியோதனா. ஒன்றை மறவாதே, மகாத்மா விதுரர் அஸ்தினாபுரத்தின் மகா மந்திரி ஆவார். அத்துடன் அஸ்தினாபுரத்தின் யுத்த நியதியை நியமிப்பவர். தற்பொழுது உனக்கு அவருடைய உதவி மற்றும் அவருடைய ஆதரவு மிகவும் அதிகமாக தேவை.
நிறுத்துங்கள்! இவரை விட சக்தி வாய்ந்த மனிதர்கள், இவரை போன்ற 1000 மந்திரிகள் என் காலடியில் விழுகிறார்கள். இந்த யுத்தத்தில் நான் வெல்வதற்கு ஒரு தாசியின் மைந்தரின் ஆதரவு தேவையில்லை.
துரியோதனா,
உடைந்து விட்டதா?
இந்த தனுசுடன் சேர்த்து உனக்கு நான் அளித்து வந்த ஆதரவும் முடிந்து விட்டது. இனி எந்த நிலையிலும் எனது ஆயுதம் உனக்கு பயன்படாது, என் எண்ணமும் பயன்படாது.
நான் இன்று என் புத்தியும் சக்தியும் இந்த யுத்தத்தில் பயன்படாது என்று முடிவெடுக்கிறேன்.
விட்டு தள்ளுங்கள் மாமா. இவரை போன்ற முதுகெலும் பெற்ற ஒரு பேடி நம்மிடம் இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே நன்று.
காந்தார அரசே, என் கோபம் அதிகரித்து என் விவேகத்தை இழப்பதற்கு முன்பாக இவனை இங்கிருந்து உடனடியாக அழைத்து செல்லுங்கள்.
நீ இன்று செய்தது மாபெரும் அனர்த்தம் என்பதை அறிய மாட்டாய். இங்கிருந்து செல் துரியோதனா. வா வா.
தனுசு உடையாமல் இருந்திருந்தால் இன்று என் பாணம் அவன் இதயத்தை துளைத்திருக்கும். எனது சகோதரர் திருதராஷ்டிரர் புத்திரனை இழந்திருப்பார்.
மகிழ்ச்சியா? வந்த காரியத்தை நிறைவேற்றி விட்டீர்களா வாசுதேவரே? தாங்கள் என்னுடைய மருமகன் துரியோதனனின் விருந்தோம்பலை நிராகரித்து எதற்காக விதுரரின் விருந்தோம்பலை ஏற்றீர்கள் என்று சிறிது நேரம் நான் மிக ஆழமாக சிந்தித்தேன். இதற்கு பின்னால் தங்கள் திட்டம் என்னவென்று சிந்தித்தேன். இப்பொழுது அதற்கான பதில் எனக்கு கிடைத்துவிட்டது.